வடலூரில் வள்ளல் பெருமகனார் உருவாக்கிய சத்திய ஞான சபையின் பெருவெளியை மீட்க களமிறங்கிய தமிழினப் போராளி மருத்துவர் ஐயா அவர்களின் தொண்டர்கள் இன்று காலை மருத்துவர் ஐயா அவர்கள் வெளியிட்ட அறிக்கையை ஆடையாக கொண்டு சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட பாட்டாளிகள் களமிறங்கி அங்கே நாளைய தினம் பன்னாட்டு மையம் அமைப்பதற்காக அடிக்கல் நாட்டுகின்ற பணியை மேற்கொண்டிருந்த அதிகாரிகளிடம் இந்த இடத்தில் பன்னாட்டு மையம் அமைக்கக்கூடாது, மீறி அதை அமைப்பதற்கு நாளைய தினம் அடிக்கல் நாட்டுகின்ற விழா நடக்குமே ஆனால் மிக பெரிய போராட்டங்களை சந்திக்க நேரிடும் என்று எச்சரிக்கையும் விடுத்திருந்தார்கள். சுமார் நூற்றி ஆறு ஏக்கரில் பரந்து விரிந்திருக்கக்கூடிய சத்திய ஞான சபை அமைந்திருக்கும் இடமானது பார்வதிபுரம் கிராமத்து மக்களால் வள்ளல் பெருமகனாருக்கு அளிக்கப்பட்ட இடமாகும். இந்த இடத்தில் சுமார் எழுபத்தி ஐந்து ஏக்கரை பெருவெளி பகுதிக்காக ஒதுக்கி வைத்திருந்த வள்ளல் பெருமகனார் அவர்கள் வரும் காலங்களில் இந்த பெருவெளி பகுதியில் லட்சோப லட்ச மக்கள்கள் திரண்டு ஜோதி தரிசனத்தை மேற்கொள்வார்கள் என்று சொல்லியிருந்தார். அதன்படியே இந்த ஆண்டு தைப்பூச தினத்தில் கூட பத்து லட்சத்திலிருந்து பதினைந்து லட்சம் வரைக்குமான பக்தர்கள் திரண்டு ஜோதி தரிசனத்தை கண்டுகளித்தார்கள். ஒவ்வொரு மாதமும் பூச தினத்தன்று பல்லாயிரக்கணக்கானோர் இந்த பெருவெளி பகுதியில் திரள்வது வழக்கம். அது மட்டுமன்றி அனைத்து சமுதாய மக்களும் அனைத்து மதத்தினரும் இந்த பெருவெளி பகுதியில் நடைபயிற்சி மேற்கொள்கின்றார்கள். சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை விளையாட்டு பயிற்சிகளையும் மேற்கொள்கின்றார்கள். வடலூரின் ஒரு அடையாளமாகவே மாறிப்போன இந்த பெருவெளி பகுதியை சீர்குலைக்க நினைத்திருப்பது என்பது வள்ளலாரின் நோக்கத்தை நொறுக்குவதற்கு சமமாகும் என்று வடலூர் மக்கள் மட்டுமல்ல, வள்ளலாரை பின்பற்றக்கூடிய மனிதம் போதித்த வள்ளலார் வழி நடக்கக்கூடிய பல்லா லட்சம் பேரும் அரசுக்கு எதிர்ப்பு தெரிவித்திருக்கின்றார்கள். தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் தெளிவாக தனது அறிக்கையில் ஒன்றை குறிப்பிட்டிருந்தார்கள். வள்ளல் பெருமகனாருக்கு பன்னாட்டு மையம் அமைப்பது என்பது வரவேற்கப்பட வேண்டிய ஒன்றுதான். ஆனால் அந்த பன்னாட்டு மையத்தை அவர் பிறந்த மருதூரிலோ அல்லது அவர் வாழ்ந்த கருங்குழியிலோ அல்லது அவர் மறைந்த மேட்டுக்குப்பத்திலோ அமைப்பதுதான் சரியாக இருக்கும். அதுதான் அவருக்கு செய்யக்கூடிய பெருமையாக இருக்கும். அதை விடுத்து அவர் உருவாக்கிய பெருவெளியை சிதைப்பது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது என்று எச்சரிக்கையை விடுத்திருந்தார். கடலூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் சன் முத்துகிருஷ்ணன் அவர்களும், கடலூர் வடக்கு மாவட்ட செயலாளர் கோ ஜெகன் அவர்களும், முன்னாள் மாநில துணை பொதுச் செயலாளர் தர்மா அவர்களும், மாவட்ட தலைவர் தடா தட்சிணாமூர்த்தி அவர்களும் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்டவர்களோடு திரண்டு எதிர்ப்பு தெரிவித்திருக்கக்கூடிய செயலானது வடலூரில் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. நாளைய தினம் பார்ப்போம், அரசு செவிசாய்க்குமா?